ஆலங்காடு, வேலங்காடு, மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, கருப்பங்கொல்லை, கம்பங்கொல்லை, நெல் வயல், உளுந்து வயல், பூந்தோட்டம், தேயிலை தோட்டம். இப்படி உழவர்கள் எதனால தோட்டம், தோப்பு, கொல்லை, வயல், காடுன்னு பிரிச்சாங்க? மிகுதியான கண்காணிப்பு மிக்க பயிர்கள் உள்ள இடம் தோட்டம். ஒரே வகையான மரங்கள் தொகுப்பா இருந்தா அதனை தோப்பு என்கின்றனர். வானம் பார்த்த பூமியை கொல்லைன்னும், நெல் உளுந்து மாதிரியான உணவுப் பயிர்களை, பருத்தி மாதிரியான பணப்பயிர்களை வளர்க்கும் நிலப்பகுதியை வயல்னும், பல வகையான மரங்கள் அடர்ந்த நிலப்பகுதி காடு. இது மட்டும் இல்லை, ஒரே காம்பில் பல காய்கள் காய்த்தா குலை, ஒரு காம்பு பலவாக பிரிந்து காய்ப்பனவற்றை கொத்து என்றும், ஒரு தண்டுல பல காம்புகளுடன் சீப்பு போன்று காய்க்கிறத தாருன்னும் வழங்க வேணும். ஏனைய தொகுப்பு பெயர்கள்: வெற்றிலைய கொடிக்கால், உடுக்கணம். உடுக்கணம்னா உடுன்னா நட்சத்திரம். ஸோ நட்சத்திர கூட்டம் வந்து உடுக்கணம். கற்குவியல், சுள்ளிக்கற்றை, வைக்கப்போர், விறகுக்கட்டு, எறும்புச்சாறை, இப்படி தொகுப்புகளோட பட்டியல் நீள்கிறது.